நல்லவை கேட்போம். நமது சேனலில் இன்றைய தினம் ராஜபோஜனம் நீச்ச பிறவியை கொடுக்கும் என்பதை கேட்கப் போகிறோம். யுதிஷ்டிரர் என்று சொல்லக்கூடியதான தர்மராஜர் ராஜ்ய பரிபாலனம் செய்யும் பொழுது தினமும் 64,000 அந்தணர்களுக்கு அன்னதானம் பண்ணின்றிருந்தார். அந்த சமயம் ஒரு நாள் தர்ம தேவதை ஒரு சண்டாளன் உருவில் வந்து, நான் தர்மபுத்திரரை பார்க்க வந்துள்ளேன் அப்படின்னு வாயில்காவனிடத்தில் சொல்லி, நான் இப்பொழுது பூஜையில் இருப்பதால் யாரையும் பார்ப்பதற்கில்லை என்று தர்மன் கூறுகிறார். மக்களுடைய குறைகளை கேட்பதுதான் அரசனுடைய கடமை, அதற்கு பிறகுதான் தேவ பூஜை எல்லாம் அப்படின்னு அந்த வந்தவர் சொல்றார். உடனே தர்மர் அவரை கூப்பிட்டு உபசரிக்கிறார். அதனால் வந்தவருக்கு ஒரு விருந்தோம்பல் பண்ணணும், அதனால் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறார். வந்தவர் அந்தணர் இல்லை என்பதால் அரசனிடம் அன்னதானம் பெற்றால் 10,000 பேரை கொன்றதற்கு சமமான பாபம் வரும், அதனால் எனக்கு அன்னம் வேண்டாம் என்று நிராகரிக்கிறார். உடனே தர்மர், இதற்கு முன்பு பலர் என் அரண்மனையில் உண்டிருக்கிறார்கள், சாப்பிட்டிருக்கிறார்கள் என்று கூற, அவர்கள் பேராசையால் சாப்பிட்டிருக்கலாம், அப்படி சாப்பிட்டால் தன்னுடைய மாம்சத்தை தானே சாப்பிடுவதற்கு சமம். ஒரு ராஜபோஜனம் செய்தால் மலத்தில் புழுவாக பிறப்பான் என்று கூறுகிறார். உடனே இந்த மாதிரி செய்தால் அந்தணர்கள் தவிர மற்றவர்களுக்கு அன்னபோஜனம் செய்துவிட்டால் பாபங்கள் வரும் என்பதை எடுத்து கூறினார். உடனே தர்மபுத்திரரை பார்த்து இந்த சண்டால உருவில் வந்ததான தர்ம தேவதை தன் சுய உருவத்தை காண்பித்து, எந்த குற்றமும் செய்யாத உன்னை பார்ப்பதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அதனால் நீ இன்று முதல் பாபத்திற்கு பயந்தால் நீ நாராயணனை வழிபட்டு வர வேண்டும், வேறு எதையும் நினைக்கக்கூடாது. எந்த காரியம் செய்தாலும் நீ நாராயணனே நினைக்க வேண்டும் என்று இந்த தர்மதேவதை உபதேசம் செய்கிறது. அத பாதகபீதஸ்துவம் சர்வபாவேன பாரத விமுக்தான்ய சமாரம்பா நாராயண பரோபவா. இந்த சுவாமி தேசிகன் சாத்தியோபாய சோதனாதிகாரத்தில் பிரமாணமாக எடுத்து காண்பித்து சாதிச்சிருக்கார். ஏ தர்மபுத்திரனே, நீ பாபங்களுக்கு பயந்தால் எந்த செயலையும் எந்த காரியத்தையும் ஆரம்பிக்காமல் நாராயணனே அடைவதற்காக அவனை தியானம் பண்ணு அப்படின்னு உபதேசம் பண்றார். இப்படி நாராயணனே தியானம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத உபதேசம் பண்ணியிருக்கார். இந்த அம்பரீஷ சரித்திரத்தில் வசிஷ்டர் வந்து உபதேசம் பண்றார். இதை சௌனக முனிவர் அம்பரீஷ ராஜாவுக்கு சொல்றார். ஹிரண்யகசிபுவினுடைய புத்திரனான பிரகலாத ஆழ்வான் தன்னுடைய குலாச்சாரியனான சுக்கராச்சாரியார் இடத்துல ஸ்ரீமன் நாராயணனை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். உடனே சுக்கிராச்சாரியார் நாராயணனை பற்றி சொல்லிட்டு வரார். பகவான் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர்னு சொல்றார். உடனே பிரகலாத ஆழ்வான் ஸ்ரீஹரி என்னை காப்பாற்றுவதற்காக என் தகப்பனாரை சம்ஹாரம் பண்ணுவதற்காக நிருசிம்மனாக அவதாரம் பண்ணார். அப்படி அவதாரம் பண்ணின அந்த நிருசிம்மனுடைய திருமேனில நான் இவாளெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். பிரம்மா, தட்ச பிரஜாபதி, இந்திரன், சிவன், அஷ்டவசுக்கள், 12 ஆதித்யர்கள், ராத்திரி, பகல், பூமி, திசைகள், ஆகாசம், நட்சத்திரங்கள், சந்திர சூரியாதிகள், கிரகங்கள், அஸ்வினி தேவதைகள், 7 மருத்துக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், ரிஷிகள், பாரத வருஷம் முதலான தேசங்கள், மேரு முதலான மலைகள், கங்கை முதலான நதிகள், 7 குலபர்வதங்கள், 7 கடல்கள், 6 ருதுக்கள், வனங்கள், நகரங்கள், கிராமங்கள், இவை எல்லாவற்றையும் பார்த்தேன் அப்படிங்கிறார் பிரகலாத ஆழ்வான். அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ எம்பெருமானுடைய அந்த திருமேனியில அவ்வளையும் நான் கண்டேன் அப்படிங்கிறார்.
இங்கே நாராயணனை பற்றி சொல்லும்போது நாராயணன் வியாபிய நாராயணஸ்திதா, விஸ்வம் முழுக்க வியாபித்திருக்கக்கூடியவன். அப்போ எல்லா லோகங்களும் எல்லா வஸ்துக்களும் எம்பெருமானுடைய திருமேனியில இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பிரகலாத ஆழ்வான் இப்படி சொல்றார். அப்படிப்பட்டதான எம்பெருமானை தியானம் பண்ணணும். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கார் அம்பரீஷ மகாராஜா. இப்படி சாதுக்கள் நல்லவர்கள் எம்பெருமானையே தியானம் பண்ணா கூட அவாளையும் தியானம் பண்ண விடாம தடுக்கிறார்கள் தேவதைகள், தேவர்களே தடுக்கிறாளாம். ஸ்ரூயதே கில கோவிந்தே பக்திம் உத்வகதாம் நிருணாம் சம்சாரார்ணவபீதானாம் திரதசா பரிபந்தினஹ. கோவிந்தனுடைய பக்தர்களை தபஸ் பண்ண விடாமல் அவாலையும் கெடுக்கக்கூடியவர்கள் தேவர்கள் அப்படின்னு இந்திரன் கெடுக்கிறான் அந்த ராஜாவை தபஸ் பண்ண விடாம. சத்வம் பிரகரவா மாவா மயி வஜ்ரம் புரந்தரா நாகம் உத்ஸ்ருஜ்ய கோவிந்தம் அந்யம் ஆராதயாமி போகோ. உடனே அந்த ராஜா சொல்றார் இந்திரனை பார்த்து, நீ வஜ்ராயுதத்தால் என்னை அடித்தாலும் சரி அடிக்காவிட்டாலும் சரி, நான் கோவிந்தனை தவிர வேற எந்த தெய்வத்தையும் ஆராதிக்க மாட்டேன். அதனால் என்னுடைய தபஸானது தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பேன். இப்படி ராஜா சொல்லிட்டு மறுபடியும் தபஸுக்கு போயிட்டார். இந்த ராஜாவினுடைய அந்த திருடமான ஒரு பக்தி அதை மெச்சி எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். 4 திருத்தோள்கள், விஷாலமான திருமேனி, சங்கு சக்கர கதை, திருக்கரங்கள், கிரீடம், மாலைகள், புஷ்பங்கள், இப்படி எல்லாத்தையும் சாத்திண்டு கருடாரூடனா பகவான் சேவை சாதிக்கிறான். உடனே ராஜாவுக்கு உடனே புலகாங்கிதமாறுது. அப்படியே சேவிக்கிறார். சேவிச்சுட்டு எம்பெருமானை பார்த்து சொல்றார், பகவானே, கனவுல கூட பார்க்க முடியாததான திருமேனி நேரா சாட்சாத்தா எனக்கு தரிசனம் கொடுத்திருக்கேன், இது அடியோனுடைய பாக்கியம் அப்படிங்கிறார். பகவான் ராஜாவை பார்த்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். தேவரீருடைய அனுகிரகத்தினால என்னுடைய நாடு தேசம் பொக்கிஷம் நிறைந்ததா இருக்கு, பிரஜைகள்லாம் துக்கமில்லாமல் சுகமாக இருக்கா, ஆரோக்கியத்தோடு இருக்கா, அன்னபானம் எல்லாம் எல்லாருக்கும் சமிருத்தியாக இருக்கு, யாரும் ஏழ்மையில் இல்லை.
எனக்கு நல்ல பலம் இருக்கு, நாட்டு பிரஜைகள் எல்லாம் என்னுடைய மக்களாக வாழ பார்க்கிறேன், மக்களும் என்னை நேசிக்கிறார்கள், ஒவ்வொரு பிரஜையும் அவளுடைய தர்மத்தை விடாம அனுஷ்டிக்கிறார், அதனால் எனக்கு எந்த விதமான குறையும் இல்லை, தேவரர் அனுக்கிரகமே எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது, அதுவே ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறான் ராஜா. அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த பிறவியிலேருந்து மீண்டு வர்றதுக்கு சாஸ்வதமான சுகம் எதுவோ அதை அனுக்கிரகம் பண்ண வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். உடனே பகவான் நிர்பீஜ யோகத்தை உபதேசம் பண்றார். நிர்பீஜ யோகம் அப்படின்னா சம்சாரங்கிறதான துக்கம் துளி கூட இல்லாமல், ஒரு விதை கூட இல்லாமல், சம்சாரங்கிற விதை இல்லாமல் இருக்கக்கூடியதான அதெல்லாம் அழிந்து போகும்படியான ஒரு யோகம், அதை உபதேசம் பண்றார். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம்.